தேசிய தைப்பொங்கல் விழாவை சிறப்பிப்பதற்காக தென்னிலை தென்னிலங்கையிலிருந்து அரசியல்வாதிகள்,
சிங்கள சகோதரர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லோரும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராயிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அவர்கிட்ட விசாரணைகளை நடந்திருக்கின்றன. நாமல் ராஜபக்சவின் வழக்குகள் தொடர்பாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல. விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் என்ன சொன்னாரோ அதைத்தான் அவர்கள் செஞ்சிருக்கிறார்கள். ஆக அவர்களை நீங்கள் பயங்கரவாதிகளாக பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடாது.
காவல் தெய்வங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள் என்று உலகறியச் செய்த இந்த பொங்குதமிழ் பிரகடன நாள் இன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளை எட்டியிருக்கிறது. இன்றும் இந்த பொங்கு தமிழ் பிரகடனம் நிறைவேற்றி அதிலே தமிழ் மக்களாலே முன்மொழியப்பட்ட எந்த கோரிக்கைகளும் இன்றை வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் தமிழ் மக்கள் ஏதிலிகளாகவும் அடிமைகளாகவும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுதும் தற்பொழுது கூட இந்த பொங்கு தமிழ் பிரகடன நாளும் அதுபோல மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள், அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் சடங்குகளாகவும் சம்பிரதாயங்களாகவும் தான் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நாளைய தினம் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் கோயிலில் நடைபெற இருக்கிற தேசிய பொங்கல் தினத்துக்காக கலை கலாசார பண்பாட்டை பிரதிநிதித்துவம் செய்கிற குழு ஒன்று கடுகதி போயிற போயிடத்தில் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை வந்தடைச்சிருக்கணும். இந்த நிகழ்வு வந்து நாளைக்கு துர்க்கை அம்மன் கோயிலில் நடைபெற்று பின்னர் யூனியன் கொளிச்சிலையும் இதுண்ட பகுதி நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. இதற்கு நாளைய தினம் கருணி அமரசூரிய அவர்கள் வர இருக்கின்றார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் நாளைய தினம் இந்த நிகழ்வுகளுக்காக வர இருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் பார்க்கிற பொழுது உண்மையிலேயே இந்த பிரதிநிதிகள் வந்து எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாமல் சாதாரண பயணிகள் கடுகதி புகையிரத நிலையத்தில் தான் வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாண நூலகத்தையும் பார்வையிட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இன்றைய தினம் ஒரு சுற்றுலாவிகள் மாதிரி அவர்கள் அந்த விடயங்கள் எல்லாத்தையும் பார்வையிட்டிருக்கிறார்கள். இவர்களை தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், அது மட்டுமில்லாமல் மாவட்ட செயலாளர் உட்பட்டவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். உண்மையிலேயே நாளைய தினம் கருணி அமரசூரியம் இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாமல், அதாவது அல்லது குறைவான பாதுகாப்போடு தான் வர இருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே முல்லைத்தீவில் நடந்த நக நிகழ்ச்சி ஒன்றிலையும் இதே மாதிரி சாதாரணமாகத்தான் வந்திருந்தார்கள். அதுவும் ஒரு பாராட்டு பெற்றிருந்தது. அந்த வகையில் இப்பயும் அவர்கள் இப்படியான இப்படியாகத்தான் வரப்போன்றார்கள் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் தேசிய மக்கள் சார்பா சக்தி சார்பான ஆதரவு விலைகளை இப்படியான விடயங்கள் ஒரு ஒரு சில ஆதரவு விலைகளை கூட்டுவதாகவும் அமைந்திருக்கின்றது.
ஆஹ், உண்மையில் இன்னைக்கு ஒரு சந்தோஷம் அளிக்கின்ற நிகழ்வாக இன்று காணப்படுகின்றது. காரணம், ஆஹ், தேசிய தைப்பொங்கல் விழாவை ஆஹ், சிறப்பிப்பதற்காக ஆஹ், தென்னிலை தென்னிலங்கையிலிருந்து ஆஹ், அரசியல்வாதிகள், ஆஹ், கலைஞர்கள், அதே போல எழுத்தாளர்கள் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். எனவே யாழ் மக்கள் எங்களுக்கான சிறந்த வரவேற்பினை சிறந்த அன்போடு எங்களை வரவேற்றிருக்கின்றார்கள். உண்மையிலே ம மன மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்று நாட்டிலே பாரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதுதான் இந்த நாட்டில் தமிழ், சிங்களம், முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு ஒன்றாக ஒரு குடையின் கீழ் வாழக்கூடிய ஒரு ஆட்சி இன்று ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஆட்சியிலே அஹ், இந்த தேசிய தைப்பொங்கல் விழாவை நாங்கள் யாழ்ப்பாணத்திலே நாங்கள் கொண்டாடுவது பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே அதே போல கடந்த இந்த ஆட்சி மாற்றத்திற்காக, இந்த சமூக மாற்றத்திற்காக, இந்த அஹ், முறைமை மாற்றத்திற்காக யாழ் மாவட்ட மக்கள் மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறார்கள். விசேடமாக அந்த வெற்றியை தந்தமைக்காக யாழ் மாவட்ட மக்களுக்கும் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற சார்பிலே நாங்கள் நன்றியினையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாங்கள் ஒரு நல்ல விஜயமாக தென்னிலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக தேசிய தைப்பொங்கல் விழாவை நடத்துவதற்காக வந்திருக்கிறோம். நாளை காலையில் தெல்லிப்பளை துர்கா அம்மன் ஆலய ஆலயத்தில் விழா நடைபெற உள்ளது. இந்த இந்த நேரத்தில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள சகோதரர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லோரும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம். அதே வேளையில் நான் ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த எழுத்தாளன் என்ற வகையிலும் இதை மிகவும் பெருமையுடனும் சந்தோஷத்துடனும் இந்த வைபவத்தை நடத்துவதற்கு இங்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். எங்களை வரவேற்பளிக்கும் இங்கே உள்ள எல்லா அதிகாரிகளுக்கும் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதாராஜ், எழுத்தாளர், பொறியியலாளர்.
இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா கோட்டபாய ராஜபக்சனுடைய விடயம். அண்மை காலமாக இந்த கோட்டபாய ராஜபக்சனுடைய கதைகள் பெருசாக அடிபடாமே இருந்தது. அரசியல் பரப்புலையும் சரி, பொது வழிகள்லையும் சரி, இவரோட இவர் பற்றிய கதைகள் எதுவுமே அடிபடாமே இருந்தது. கிட்டத்தட்ட இந்த நாடு வந்து பொருளாதார ரீதியில் வங்குரோத்தடைந்த பிறகு ஜனாதிபதி செயல மக்களால் முற்றுகையிடப்பட்டு GotabayaRajapaksa வெளிநாட்டுக்கு தப்பியோடிய பின்னர் அதற்கு பிறகான காலப்பகுதியில் பரவலாக அடிபட்ட பேர், இலங்கையை விட்டு உலக அளவில் பரவலாக அடிபட்ட பேர் கோட்டபாய ராஜபக்சனுடைய பேர் தான். அந்த வகையில் இப்போ வந்து அவர் ஒரு செய்திக்கு புறம்பான நபராக காணப்படுவதை அண்மை காலமாக பார்க்கக்கூடிய மாதிரியே இருந்தது. அந்த வகையில் கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் கதிர்காமத்தில் இருக்கிற காணி தொடர்பான வழக்கு சம்பந்தமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அவர்கிட்ட விசாரணைகளை நடந்திருக்கின்றன. பிறகு அவர் இது தொடர்பான விசாரணைகள் முடிய வெளியேறியிருக்கிறார். இது தொடர்பாக பெரிதும் பேசப்படுகின்ற அதே நேரத்தில் நாமல் ராஜபக்சவின் வழக்குகள் தொடர்பாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதை நாங்கள் எப்படி பார்க்கணும் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது என்றால், ஏற்கனவே இந்த ராஜபக்ச என்ற சார்பில் இருந்து அரசியல் பழிவாங்கல் தங்களுக்கு மேற்கொள்ளப்படுகின்றது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி மேலே வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆகவே இதையும் அவர்கள் இனி அடுத்தடுத்த கட்டங்களில் இப்படித்தான் வைக்கப் போகின்றார்களா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் இவர்களுக்குரிய இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய விசாரணை என்னென்றால், இவர்களுடைய பழைய வழக்குகள் சம்பந்தமாக அந்த விசாரிக்கிறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் வந்து ம மனுஷ நாணயக்காரர் நாமல் ராஜபக்ச ஏற்கனவே கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் இவருடைய இன்னொரு வழக்கு தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகி இருக்கின்றார். ஆக இந்த உதயங்க வீரதுங்க அவர்களை உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இந்த ப அயல் வீட்டுக்காரரோடு நடந்த வாய் ரீதியான தர்க்கம் சம்பந்தமாக அவர்கிட்ட அவர் நடந்த மோதலால் அவர் கைது செய்யப்பட்டார். போலீசாரால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டு வருகின்ற பொழுது என்ன விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், கோட்டபாய ராஜபக்ச இல்லாட்டிக்கு நாடு இப்போ தப்பிச்சிருக்காது, உண்மையிலேயே நாடு இந்த பயங்கரவாதிகளோட கையில் மாட்டுப்பட்டிருக்கும் என்ற பொருள்பட அவர் க சொல்லியிருக்கிறார். அதை வந்து கோட்டபாய ராஜபக்ச தான் இந்த நாட்டை மீட்டெடுத்தவர் என்கின்ற பொருள்பட அவர் கழிச்சிருக்கிறார். அதிலேயும் அவர் குறிப்பாக இந்த கோட்டபாய ராஜபக்சவுக்கு பாராட்டு தெரிவிக்கிற அதே நேரத்தில், நீங்கள் வந்து ராஜபக்சர்களுடைய ஆதரவாளர்களாக இருந்தால் நீங்கள் பஸ்ஸில் பயணிக்கின்ற பொழுது யாரையாவது யார்ட்டையாவது காலை நசிச்சிட்டீங்கன்னா கூட உங்களை கைது செய்து விடுவார்கள், அந்த அளவுக்கு தான் இப்போ இருக்குது என்று கூறியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் கோட்டபாய ராஜபக்சவின் மேலே நீங்கள் குற்றம் சுமத்தினீர்கள் என்றால் உடனடியாக அதற்கான விசாரணைகளை முன்னெடுங்க, அதற்கான ஆதாரங்களை காட்டி நிரூபியுங்கோ அவர் குற்றவாளி என்று, அவர் எந்தவித ஊழல்களையும் ஈடுபடலை என்று கோட்டபாய ராஜபக்சவுடைய பாராட்டு பத்திரத்தை முதல் சொன்னா பிறகு பிறகு இந்த அரசியல் கைதிகள் தொடர்பான விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பத்து அரசியல் கைதிகளையும் உடனடியாக நீங்கள் விடுதலை செய்யணும், அதுக்காகத்தான் மக்கள் உங்களுக்கு இவ்வளவு வாக்கள் அளிச்சிருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு. ஆக நீங்கள் அந்த வேலையை உடனடியாக பாருங்கள், நீங்கள் உடனடியாக இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல. விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் என்ன சொன்னாரோ அதைத்தான் அவர்கள் செஞ்சிருக்கிறார்கள். ஆக அவர்களை நீங்கள் பயங்கரவாதிகளாக பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பயங்கரவாதியாக இருந்தால் நான் சிறையில் இருக்கும்போது ஒரு அரசியல் கைதியோடு இருந்தேன், அவர் என் கழுத்தை நசிச்சிருப்பார். அவர் பயங்கரவாதியாக இல்லாதபடியே அவரோடு நான் நட்பாக பழகினேன். உண்மையிலேயே அவரோடு பழகுகின்ற பொழுது அவர்கள் பயங்கரவாதி மாதிரி தெரியலை என்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கிறார். ஆகவே இந்த அரசியல் கைதிகள் தொடர்பான இந்த சாதகமான விடயத்தை கூறினாலும் கூட இந்த கோட்டபாய ராஜபக்சவுடைய பாராட்டு பத்திரம் வந்து மக்கள் மத்தியில், குறிப்பாக வடகிழக்கு மக்கள் மத்தியில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.
இப்படியாக இருக்கிற அந்த சூழ்நிலையில் இன்னொரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் நாளைக்கு கூட இருக்கின்றது. இது வந்து பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் கூட இருக்கின்றது. இதில் வந்து பல முக்கியமான விடயங்கள் பற்றி பேசப்பட இருக்கின்றது. அடுத்தாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் நாளைக்கு கூட இருக்கின்றது. அது வந்து பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் கூட இருக்கின்றது. அதில் வந்து ஏற்கனவே இந்த கட்சி சார்பாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அதாவது ஒழுக்காற்று நடவடிக்கை இவர்களுக்காக எடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர்களுடைய விவரம் பற்றியும் இங்கே ஆராயப்பட இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த தமிழ் மக்கள் பேரவை என்ற விடயங்கள் தொடர்பாக அங்கு எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக நாங்கள் புதிய அரசியலமைப்பில் வந்து இது தொடர்பான விடயங்களை சேர்க்கோணும் என்கின்ற என்பது தொடர்பாக அண்மை காலமாக பேசிய வண்ணமே இருக்கிறார். ஆகவே அது தொடர்பான விடயங்களில் தமிழரசு கட்சியினுடைய வகிபாகம் என்ன, என்ன விடயத்தை தமிழரசு கட்சி செய்ய போகின்றது என்பது தொடர்பாகவும் பேசி தீர்மானம் எடுக்கப்படலாம் என்று எதிர்ப்பு கூறப்படுகின்றது. ஆகவே இப்போ நடக்கிற தமிழரசு கட்சியினுடைய இந்த மத்திய செயற்குழு கூட இப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் அண்மை காலமாக நடந்துன்ற மத்திய செயற்குழு கூட்டங்களிலேயே மிக பெரிய அளவிலான விடயங்கள் பேசப்பட்டாலும் கூட அதில் ஒரு சாதகமான அல்லது இந்த தமிழரசு கட்சியினுடைய ஒற்றுமையை பாதிக்காத வகையிலான விடயங்கள் தான் வெளியிடப்பட்டதா என்றால் அது இல்லை என்று தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த செயற்குழு கூட்டத்தில் எப்படியான விடயங்கள் வெளியிட போகின்றார்கள் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்தாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் பொங்கு தமிழ் நாளாக இருக்கின்றது. இந்த நாள் தொடர்பான பல முக்கிய விடயங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கு. அதிலேயும் குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பொங்கு தமிழ் நாள் வந்து கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான பல விடயங்கள் மாணவர் ஒன்றியத்தால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக சுயநிர்ணய உரிமை, சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி தொடர்பான விடயங்கள் எங்களுக்கு கிடைக்கணும் என்பது தொடர்பான பல விடயங்கள் மாணவர் ஒன்றியத்தால் பேசப்பட்டது. அது தொடர்பான காணொலியையும் நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
பொங்கு தமிழ் பிரகடனத்தினுடைய இருபத்தி நான்காவது எழுச்சி நாள் நினைவேந்தலிலே இன்றைய தினம் ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களுடைய காவல் தெய்வங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள் என்று உலகறியச் செய்த இந்த பொங்கு தமிழ் பிரகடன நாள் இன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளை எட்டியிருக்கிறது. இன்றும் இந்த பொங்கு தமிழ் பிரகடனம் நிறைவேற்றி அதிலே தமிழ் மக்களாலே முன்மொழியப்பட்ட எந்த கோரிக்கைகளும் இன்றை வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் தமிழ் மக்கள் ஏதிலிகளாகவும் அடிமைகளாகவும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுதும் தற்பொழுது கூட இந்த பொங்கு தமிழ் பிரகடன நாளும் அதுபோல மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள், அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் சடங்குகளாகவும் சம்பிரதாயங்களாகவும் தான் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஏன் தற்பொழுது இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த பொங்கு தமிழ் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு வயதை பூர்த்தி செய்தவர்களாகவும் அல்லது அதற்கு பிற்பட்ட காலங்களிலே பிறந்தவர்களாகவும் தான் இருக்கிறோம். உண்மையில் இந்த பொங்கு தமிழினுடைய தாற்பயமும் அது ஏன் இந்த மண்ணிலே நடந்தேறியது என்பதும் எமது தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்ப சேர்க்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக தற்பொழுது இருக்கிறது. இந்த பொங்கு தமிழ் பிரகடனம், திம்பு கோட்பாடு என்பவற்றை தற்பொழுது நீர்த்து போகச் செய்வதற்கு ஸ்ரீலங்காவினுடைய அரசும் பன்னாட்டு சமூகங்களும் தொடர்ந்தும் முனைப்போடு செயலாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றன. அது தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான உணர்வை இல்லாதொழிப்பதிலும் தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணிலிருந்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதிலும் அது குறிக்கோளோடு இருக்கிறது. குறிப்பாக மாறி மாறி வந்த ஸ்ரீலங்காவினுடைய ஒவ்வொரு ஆட்சிகளும் அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் ஆக்கிரமிப்புகளையும் இந்த மண்ணிலே நிகழ்த்துவதன் ஊடாக தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யலாம் என்று எண்ணியிருந்த போதும் அது அவர்களுடைய அந்த செயல் எதிர்மறையாக வேணும் இந்த மக்களை அணி திரட்டி கொண்டுதான் இருந்திருக்கிறது என்பது புலனாய்வு பிரிவுகளுடைய கண்களுக்கு எட்டாமல் இல்லை. ஆனால் அவர்கள் இந்த தமிழ் தேசிய நீக்கத்தை அவ்வாறு செய்வது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, மக்களை அணி திரட்டுகிறது, ஒன்று திரட்டுகிறது என்பதை. அதற்காக தற்பொழுது நாங்களும் தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்ற பெயரிலே தமிழ் தேசிய போலிகளை தமிழ் மக்களுடைய தலைவர்களாக அடையாளம் காட்டி தமிழ் தேசிய கட்சிகளிலே உறுப்பினர்களாக்கி எமது மத்தியிலே உலவ விட்டிருக்கிறார்கள் என்பதும் தெரியாமல் இல்லை. அந்த அவர்களுடைய ஊடாகத்தான் இந்த மண்ணிலே சில சதிக்கோட்பாடுகள் நிகழ்ந்தேறுகின்றன. அதிலும் குறிப்பாக ஒற்றையாட்சி, ஸ்ரீலங்காவினுடைய அரசியலமைப்பின் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டு தமிழ் மக்களினுடைய இந்த தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்பவை தொடர்பான அந்த வேட்கையை சுருக்குவதற்கு அவை முனைப்போடு இருக்கின்றன. இந்த பொங்கு தமிழ் நினைவேந்தல் நாளிலே இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம், தமிழ் தேசியம், தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆள்வதற்கான சுயநிர்ணய உரிமை தமக்கு இருக்கிறது என்று முறை சார்ந்த இந்த நாளிலே ஒன்றை பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் என்பவை ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உட்படாத பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அப்பாற்பட்டது. ஆனால் தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை இல்லாதொழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சதிக்கோட்பாட்டை அரங்கேறுகிறது. அதாவது சொல்ல போனால் கருவாட்டுக்கு வெளியேற்றுவதைப் போல எதற்கும் பயனற்ற அதிகார பகிர்வோடு தொடர்பற்ற பதிமூன்றாவது திருத்தத்திலே ஏதாவதாவது இருக்கிறது என்று தமிழ் மக்களுடைய மனதிலே விதைப்பதற்காக நீக்குகிறோம் என்கின்ற உரையாடலை இந்த மண்ணிலே திட்டமிட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல உருவாக்கப்படலாம் என்கின்ற என்று எதிர்வு கூற கூறப்படுகின்ற ஸ்ரீலங்காவினுடைய மூன்றாவது குடியரசு அரசியல் ஜாப்பில் ஏக்கிய ராச்சிய என்னும் பெயரிலே ஏற்கனவே நல்லாட்சிக்கால அரசு வரைந்த அந்த ஜாப்பினுடைய தொடர்ச்சியை மீளவும் வரைந்து தமிழ் மக்களுடைய தலையிலே மீளவும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டே இந்த ஜாப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்பதிலே ஸ்ரீலங்காவினுடைய அரசு மிகவும் முனைப்போடு இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளை நோக்கியும் ஒன்றை முன்வைக்கிறோம். பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு உட்பட்ட ஏக்கிய ராச்சியவோடு தொடர்புபட்ட எந்த அரசியல் அமைப்பு முயற்சிகளுக்கும் உடன்படாது அவற்றை எதிர்ப்பதிலும், குறிப்பாக தமிழ் மக்கள் பேரவையினாலே முன்வைக்கப்பட்ட தீர்வு திட்டம்தான் தற்போது வரையில் தமிழ் மக்கள் சார்ந்து மிக பொருத்தமானதும் சரியானதுமான தீர்வு திட்டமாக எங்கள் முன்னால் இருக்கிறது. அதனை அரசினுடைய பேச்சுவார்த்தை மேடைகளில் இருந்து அனைத்து தளங்களிலுமே முன்வைப்பதற்கு இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வலியுறுத்துகிறோம். குறிப்பாக தமிழ் கட்சிகள் தங்களிடையே இருக்கக்கூடிய பிளவுகளினால், தங்களுடைய இருப்பு சார்ந்த பிளவுகளினால் இந்த தீர்வு திட்டங்கள் தொடர்பான முயற்சிகளை பிசுபிசுத்து போக செய்வதை தவிர்த்துவிட்டு அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று திரண்டு ஒரு பரந்துபட்ட ஐக்கிய முன்னணி ஒன்றை கட்டியெழுப்பி தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் தொடர்பிலே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். அதே போல இமயமலை பிரகடனம் என்னும் சதிக்கோட்பாடு இந்த மண்ணிலே மக்கள் மயப்படுத்துவதாக பரவலாக பேசப்படுகிறது. தாயகத்திலே இருக்கக்கூடிய எந்த மக்களோடும், தாயகத்திலே இருக்கக்கூடிய எந்த குடிமக்கள் சமூகத்தோடும் அரசியல் கட்சிகளோடும் எவ்விதத்திலும் தொடர்பற்ற ஒரு தரப்பினரால் ஸ்ரீலங்கா அரசினுடைய அனுசரணையோடு நேபாளத்தில் வைத்து உருவாக்கப்பட்ட அந்த இமயமலை பிரகடனம் என்பது தமிழ் மக்களினுடைய அனைத்து போராட்டங்களையும் நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு பிரகடனமாக காணப்படுகிறது. அது தொடர்பிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அவற்றை முழுமையாக ஆணைத்தனமாக கோட்பாட்டு ரீதியாக எதிர்ப்பதில் தங்களுடைய சித்தத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் சிவில் அமைப்புகளை நோக்கி நாங்கள் இந்த பொங்கு தமிழ் நினைவேந்தல் நாளிலே முன்வைக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், தற்பொழுது சிவில் சமூகங்கள் ஒரு செயற்பாட்டு கட்டமைப்பு அற்ற அரசியல் கட்சிகளினுடைய நிகழ்ச்சி நிரல்களை தேர்தல் காலங்களிலே நிறைவேற்றக்கூடிய அமைப்புகளாகத்தான் செயற்பட்டு வருகின்றன. அவர்கள் கிட்டத்தட்ட பேரம் பேசுவதற்கு ஒப்பாக அல்லது கட்சிகளுடைய அணிகளை பிளவுகளை இணைப்பதற்காக செயற்பட்டு கொண்டிருக்கிறதாகத்தான் தற்பொழுது உணர்கிறோம். ஆனால் சிவில் சமூகங்களும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் மக்களிடம் செல்ல தவறியதனுடைய விளைவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசியத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆனால் ஒன்றை மட்டும் இங்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ் தேசியம் என்பது தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதனை மக்களை அணிதிரட்டி மக்கள் மயப்படுத்தாமையினுடைய விளைவுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய பெறுபேறுகள். ஆனால் இந்த ஆசனங்களுடைய எண்ணிக்கை என்பது அந்த கட்சிகளினுடைய தோல்வியே அன்றி தமிழ் தேசியத்தினுடைய தோல்வி கிடையாது என்பதை இந்த பொங்கு தமிழ் பிரகடன நாளிலே முரசறைந்து கூற கடமைப்பட்டிருக்கிறோம். கட்சிகள் தேர்தல் அரசியலுக்கு அப்பால் தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலே வேரூன்றி நிற்பதற்கான மக்கள் செயல் திட்டத்தை வகுப்பதற்கும் அதனை மக்கள் மயப்படுத்துவதற்கும் உரிய ஒரு செயல் திட்டத்தை வகுத்து செயலாற்ற வேண்டும் என்றும், அதோடு அவர்களோடு குடிமக்கள் சமூகத்தினரும் தமது ஆக்கபூர்வமான பங்களிப்பினை அரசியல் கட்சிகளுக்கு வழங்கவும் இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். ஒரு அமைப்பு என்பது மக்களை அணிதிரட்டுவதாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு நமது மண்ணிலே கட்சிகள் என்பது மக்களை தொடர்ந்து பிளவுபடுத்தக்கூடிய வகையில் தான் கட்சிகளுடைய உருவாக்கம் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கட்சிகள் தமக்குள் அமைப்பாக திரளாமல் சரியான கோட்பாட்டு புரிதலுடன் தாங்கள் வெளித்தெரியாமல் இந்த மக்களை அரசியல் படுத்த முடியாது, இந்த மக்களை அணிதிரட்டவும் முடியாது. இவ்வாறான ஒரு சூழலில்தான் சிவில் சமூக அமைப்புகள் மக்களை அணிதிரட்டினால் கட்சிகளை அணிதிரட்ட முடியும் என்று நம்பின. ஆனால் அதுவும் சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் தற்பொழுது கள நிலவரத்திலே இருக்கிறது. இந்த பொங்கு தமிழ் நாளிலே தமிழர்களுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த தாயகத்திலே நிலவிய தமிழர்களின் கருநிலை அரசில் இருந்த சமூக முற்போக்கு பரிமாணங்களை தற்பொழுது தமிழ் தேசிய அரசியல் பேச தவறுகின்றமையையும் இந்த இடத்திலே அனைவருடைய கவனத்துக்கும் கொண்டு வருகிறோம். பெண்ணிய விடுதலை, சமூக விடுதலை என்பவை தொடர்பிலே தமிழ் தேசியம் தனது நிலைப்பாட்டை சொல்ல தவறுகிறதோ என்கின்ற ஒரு எண்ணம் எங்கள் மனதிலே இருக்கிறது.
ஒரு பெண்ணிய விடுதலை இல்லாமல், ஒரு வர்க்க விடுதலை இல்லாமல், சமூக விடுதலை இல்லாமல் தமிழ் மக்களுடைய தாயகத்தினுடைய அரசியல் விடுதலை என்பது ஒருபோதும் சாத்தியப்படாது. ஆனால் தமிழ் கட்சிகள் அவை தொடர்பில் தங்களுடைய எந்த உரையாடலையும் மேற்கொள்வதாக தெரியவில்லை என்பதையும் இந்த நேரத்திலே கூறுவதோடு, தமிழ் மக்களை நோக்கி நாங்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால், நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய அரசியல் என்பது அடையாளத்துக்குரிய அரசியல் அன்று, இது இறைமைக்குரிய அரசியல். நாங்கள் இந்த நாட்டிலே தனித்த அடையாளத்துடன் கூடிய தாயகத்தை கொண்ட தனித்த இறைமைக்குரிய மக்கள், தேசிய இனம். நாங்கள் அடையாளத்திற்காக எங்களுடைய மொழி உரிமைகள் மட்டும் அனுமதித்தால் போதும். ஒரு எடுத்துக்காட்டாக கூறுவதென்றால், அண்மையிலே ஒரு ஒரு சில நாட்களிலே வர இருக்கின்ற ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்திலே தமிழ் மொழியிலே நாடாளு மன்னிக்க வேண்டும் தமிழ் மொழியிலே நாடாளுமன்றத்திலோ அல்லது தேசிய கீதமோ பாடப்பட்டால் நாங்கள் அதை எண்ணி புலகாங்கிதம் அடைவது உண்டு. ஆனால் இங்கு நாங்கள் அவதானிக்க வேண்டியது, எங்களுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மண்ணில் எங்களுடைய மொழியில் பாடுவதுதான் இறைமை அரசியலோடு தொடர்புபட்டது. மாற்றானுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மொழியிலே பாடுவது என்பது அடையாள அரசியலோடு தொடர்புபட்டது. நாங்கள் இறைமை அரசியலுக்குரிய மக்கள், சுய நிர்ணயத்துக்குரிய மக்கள் என்பதை இங்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல் எதிர்வரும் வாரம் ஸ்ரீலங்காவினுடைய அரசின் ஏற்பாட்டிலே தேசிய பொங்கல் விழா யாழ்ப்பாணத்தில் வலிவடக்கில் இடம்பெற இருக்கிறது. இந்த நேரத்தில் ஸ்ரீலங்கா அரசு ஒன்றை அவதானிக்க வேண்டும். தற்பொழுது வரைக்கும் வலிவடக்கிலே பெரும்பாலான காணிகள் ஸ்ரீலங்காவினுடைய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன. இந்த காணிகளிலே அந்த மக்கள், காணிக்குரிய அந்த பூர்வீக மக்கள் தாங்கள் ஒரு பொங்கலை கூட முன்னெடுப்பதற்கு காணியற்று நிற்கதியாக நிற்கக்கூடிய நிலையிலே நீங்கள் வந்து புத்த சாசன அமைச்சர் வந்து பொங்குவது என்பது இந்த மக்களை இன்னும் விசரர் பெயர்கள் என்று எண்ணுவதற்கு ஒப்பானதாகும்.